உண்மையான சிங்கள பௌத்தன் என்றால் குற்றச்சாட்டுகளை நிரூபித்துக் காட்டுங்கள் தாஸ்ரீ ஜெயசேகரவுக்கு ஸ்ரீதரன் சவால் பதினாறாவது யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்று ஆரம்பம் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாடுகளை விசாரணை செய்யும் இந்த ஆண்டுக்கான விசாரணைகள் ஆரம்பம் யாழ் போதனா வைத்தியசாலை வைத்தியர்கள் பணிப்புற கணிப்பு தியாஸ்ரீ ஜெயசேகர உண்மையான பௌத்தராக இருந்தால் என் மீதான குற்றச்சாட்டுக்களை அவர் நிரூபித்துக் காட்ட வேண்டுமென பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று சபையில் தெரிவித்தார் அதுடன் கோடபய காலத்தில் தன் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்துவதற்காக திட்டம் இடம்பெற்றதாகவும் அத்துடன் சந்திரகுமார் தலைமையில் ஆயுதங்களுடன் தம்மை நெருங்கியதாகவும் தம்முடைய அலுவலகம் நொறுக்கப்பட்டதாகவும் பல்வேறு விதமான தகவல்களை இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அவர் தெரிவித்தார் ஸ்ரீதரன் யூ ஹேவ் செவன் மினிட்ஸ் கெளரவ பிரதி சபாநாயர் அவர்களே இன்றைய தினம் பல்கலைக்கழகங்களுக்கான சட்ட மூலங்கள் தொடர்பான விவாதமாக இருந்தாலும் நேற்றைய தினம் இதே பாராளுமன்றத்திலே கெளரவ தயாஸ்ரீ ஜெயசேகர் அவர்கள் எனது பெயரை குறிப்பிட்டு என் மீதான சில அவதூறுகளை அவர் தெரிவித்திருந்தார் அது தொடர்பாக நான் இந்த சபையிலே தெரிவிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது தங்களுடைய அனுமதியோடு நான் அதனை பதிவு செய்கிறேன் தயாஸ்ரீ ஜெயசகர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதி ஊடகங்களுக்கு வெளியிலே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார் அரசமைப்பு சபையில் ஆளுந்தரப்பு ஸ்ரீதரன் எம்பியை பயன்படுத்துகிறது இலங்கை தமிழரசுக் கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று அவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார் இதனை கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழ் எம்பி நடாத்துகின்ற தமிழ் சிலோன் என்கின்ற இணையதளத்தில் இந்த செய்தி வெளிவந்திருந்தது கிளிநொச்சியினுடைய பல இடங்களிலே மக்கள் வசிப்பதற்கு இடமில்லை ஆனால் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணிகளை ஸ்ரீதரன் த தன்னகப்படுத்தி வைத்திருக்கிறார் எழுபது மில்லியன் கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் நிதியை ஸ்ரீதரன் தன்னுடைய பெயரிலும் மகன் பெயரிலும் வங்கியிலே வைப்பு செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நேற்று இந்த உயர்ந்த சபையிலே ஒரு மூத்த தலைவராக தயாஸ்ரீ தேசர் அவர்கள் பதிவு செய்திருந்தார் புவனகிரியிலே சூரிய மின் சக்தி திட்டத்தில் இவ்வாறு நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே நான் இந்த பாராளுமன்றத்திலே இருந்து கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் கடந்திருக்கிறது நான் இதுவரை காலத்தில் நீதியின் பால் தர்மத்தின் பால் என்னுடைய பணிகளை அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறேன் அரசியல் அமைப்பு பேரவையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சுயாதீனமாக நீதியோடும் தர்மத்தோடும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பிரதிநிதியாக என்னுடைய முடிவுகளை தீர்மானங்களை நான் எடுத்திருக்கிறேன் யாருடைய நிர்பந்தமோ அல்லது அரசாங்கத்துக்கு வாழ் வேண்டும் என்ற அவசிய தேவைகளோ எனக்கு இருக்கவில்லை ஆனால் தயாஸ்ரீ ஜெயசேகர போன்ற ஒரு மூத்த தலைவர்கள் அவர் பல கட்சிகளை மாறி மாறி போய் வந்திருந்தாலும் ஒரு நீண்டகால கால அரசியல் அனுபவமுள்ள ஒருவர் இவ்வாறு நேற்று பாராளுமன்றத்தில் பதிவு செய்து கொண்டமை மிகப்பெலியான குறிப்பாக அவர் அவ்வாறு சொல்லியிருந்தால் எந்த வங்கியில் எவ்வளவு காசு யாரால் என்ன தேதிகளை வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் வெளியிட வேண்டும் ஒரு சரியான சிங்கள பௌத்தனாக தயாஸ்ரீ ஜெயசேகர இருப்பாராக இருந்தால் அவர் நாளை கூட அல்லது அடுத்த பாராளுமன்ற அமர்வில் கூட ஸ்ரீதரனுக்கோ அல்லது அவருடைய குடும்பத்தினர் ஆருடைய பெயர்லேயோ இவ்வாறு ஏழு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாக்கள் எந்த நாட்களில் எந்த வங்கியிலே எவ்வாறு வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் ஒரு நீதியான அரசியல் தலைவனாக இருந்தால் பதிவு செய்ய வேண்டும் அவர் உண்மையே உண்மையிலேயே அவர் இந்த பாராளுமன்றத்துக்கு ஆடையோடு தான் வந்து பேசுகிறார் என்றால் இதனை அவர் செய்ய வேண்டும் என்று நான் உயர்ந்த சபையிலே கௌரவ பிரதி சபாநாயகர்களை நான் உங்களை கேட்கிறேன் மிக முக்கியமாக இந்த விடயம் தொடர்பிலே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் தேதி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே சஞ்சய் மாவத் என்பவர் சிவில் புத்தி பெருமுனை என்கிற சஞ்சய் மாவத் அவர்கள் ஒரு முறைப்பாடு செய்திருந்தார் ஸ்ரீதரன் சொத்துக்கள் வைத்திருக்கிறார் ஸ்ரீதரன் பாரலட்சன் சொத்திருக்கிறார் என்று சொன்னார் இன்றைக்கு ஆறு மாதம் முடிந்திருக்கிறது உங்களுடைய அரசாங்கம் என்ன செய்கிறது தயவு செய்து ஆறு மாதங்கள் இந்த நாட்டில் இருக்கிற நிதி குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணை செய்து ஏன் அறிக்கையை வெளியிட முடியாமல் இருக்கிறது கௌரவ பிரதி சபாநாயகர்களை யோசித்து பாருங்கள் ஆறு மாதங்கள் ஒருவர் மீதான குற்றத்தை விசாரிக்க முடியாத அரசாக உங்களுடைய அரசு இருக்கிறது என்றால் இது உங்கள் மீது உள்ள குறை அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தொராம் தேதி இதே சஞ்சய் மாவத் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே சென்று இந்த முறைப்பாட்டை செய்திருக்கார் இதுவும் இந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சிலோன் தமிழ் சிலோன் என்கிற ஒரு இணையதளத்தில் இந்த செய்தி வந்திருக்கிறது ஆகவே இவற்றை இவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்திருக்கிறது சஞ்சய் மாவத் அவர்கள் சொல்லி அவருடைய முதல் முறைப்பாடு செய்து ஆறு மாதங்கள் போயிருக்கிறது இப்பொழுது ஒரு மாதம் முடிஞ்சிருக்கிறது இன்னும் விசாரணைகள் இல்லை இந்த நியாயம் அங்கே இருக்கப் போகிறது ஏன் பூனேரியிலே ஒரு மின்சார சூரிய மின்சார திட்டம் என்றால் அரசாங்க அதிபர் இருக்கிறார் பூனேரி பிரதேசியலாளர் இருக்கிறார் இதுவரை ஏன் இந்த அரசாங்கம் கேள்வி கேட்கவில்லை ஏன் தயாஸ்ரீ ஜெயசகர் அவரிடம் தகவல்கட்டத்தில் அவர் விவரத்தை கேட்கவில்லை ஒரு மூத்த அரசியல் தலைவர் தன்னை ஒரு அரசியல்வாதியாக காட்டிக்கொள்வார் அண்மையிலே அவர் என்னை கேட்டார் தான் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட போகிறேன் ஸ்ரீதரன் தமிழ் மக்கள் தனக்கு ஆதரவளிப்பார்களான் நான் அவருக்கு தென்னேன் என்னுடைய உங்களுடைய முகம் அவ்வளோ பெரிய பரிச்சயம் இல்லை நீங்கள் முதல் தமிழ் மக்களிடம் உடைய முகத்தை பரிச்சயமாக்குங்கள் மார்க்கெட் பண்ணுங்கள் என்று சொன்னேன் அவருக்கு அது பிடிக்கவில்லை அண்மையிலே கருணி அமரசூரி அவர்களுக்கு நான் சார்பாக சார்பாக என்பது நியாயமாக அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணைக்கு என்னை கையொப்பம் வைக்குமாறு எதிர்கட்சியினர் கேட்டிருந்தார்கள் நான் அதுக்கு வைக்க என்னுடைய கட்சியினரும் விரும்பவில்லை எங்களுடைய கட்சித் தலைவரும் அறிவுறுத்தல் தந்திருந்தார் நாங்கள் வைக்கவில்லை அதற்காக எதிர்க்கட்சியிலே இருந்து எதுவும் பேசலாம் சேறு பூசலாம் என்றால் இது ஒரு மிக மிக மோசமானது ஆகவே கிவிலோயா திட்டம் என்று ஒன்று வந்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களை இன்று தமிழுடைய நிலங்களை பறிக்கிறது ஏற்கனவே மணலாராக இருந்த தம்முடைய நிலம் தமிழர்களுடைய நிலம் என்று மாற்றப்பட்டிருக்கிறது அந்த அதே இவ்வாறான திட்டங்களுக்கு ஏன் தயாஸ்ரீ ஜெயசேகரவோ சஜித் பிரேமதாசாவோ ஏன் குரல் கொடுக்கவில்லை தைட்டி விகாரை பற்றி ஏன் அவர் பேசவில்லை அல்லது ஏன் அவர் திருவோணமலையை வைத்த புகார் புத்த விகாரை பற்றி பேசவில்லை ஸ்ரீதரன் தமிழ் மக்களுக்கு செய்து விட்டார் துரோகம் செய்து விட்டார் என்று கட்டுகிற தயாஸ்ரீ ஜெயசேகர வடக்கு கிழக்கிலே இன்று இரண்டரை லட்சம் ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது தமிழ் மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை இன்றைக்கும் தமிழ் மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள் இன்றைக்கும் ராணுவம் சலூன் நடத்துகிறது ராணுவம் முன்பள்ளி நடத்துகிறது ராணுவ ஆட்சிதான் வழி சிறைச்சாலையாக யாழ்ப்பாணம் இருக்கிறது இது பற்றி ஏன் சஜித் பிரேமதாசாவோ அல்லது ஏன் தயாஸ்ரீ ஜேசகரோ கதைக்கவில்லை ஒரு ஸ்ரீதரன் ஏதோ ராணுவத்துக்கு அவர் வாக்களித்து விட்டார் என்று சொல்கிறார்கள் நான் கேட்கிறேன் இதே இதே விடயத்தை நான் கட்சியினுடைய தலைவராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தோறாம் தேதி இலங்கையிலே இலங்கை தமிழரசுக் கட்சியின் வரலாற்று முதன் முதல் நடந்த ஜனநாயக முறை தேர்தலில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு நான் நினைக்கிறேன் இலங்கையில் எந்த கட்சியும் இவ்வாறு ஜனநாயக தேர்தல் நடத்தி தெரிவு செய்யப்பட்டதில்லை நான் அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டேன் தெரிவு செய்யப்பட்ட அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு

தமிழ் மக்களிடம் இவரது ஒரு இராணுவத்துக்கு ஆதரவானவர்கள் போல காட்டுகிறார் தயவு செய்து சபாநாயகர் அவர்களே நான் யாருக்குரியாள் அப்படி என்றார் நான் சிங்கள மக்களிடம் எதிரி தமிழ் மக்களிடம் எதிரி இதுக்கு பின்னால் இருக்கிற நிகழ்ச்சி நிரல் என்ன தயாசிரி ஜேசுகர சொல்வது என்ன சாமர சம்பத் சொல்வது என்ன என் மீது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பங்குனி மாதம் அனுராதபுரம் உடுக்குளம் பகுதியிலே வைத்து கோட்டபாய ராஜபக்ச தன்னுடைய ராணுவ குழுவை வைத்து என் மீது சூடு நடத்தினார் நான் மயிரளையிலே உயிர் தப்பி இருந்தேன் அதேபோல ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் என்னுடைய காரியாலயத்துக்குள் குண்டுகள் கொண்டு வந்து வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ராணுவம் போலீசார் அப்பொழுது இருந்த ராணுவ ஒட்டுக்குழுவாக இருந்த முன்னாள் எம்பி சந்திரகுமார் உட்பட என்னுடைய காரியாலயத்தை சுற்றி வளைத்து என்னுடைய செயலாளராக இருந்தவரையும் இப்பொழுது இருக்கிற சேமன் தவிசாளர் வேளமாலிதன் அவர்களையும் கைது செய்து பதிமூன்று மாதங்கள் சிறையிலே அடைத்து வைத்திருந்தார்கள் யார் பற்றி பேசினார்கள் அதற்கு பிறகு எங்களுடைய காரியாலயத்திலே அதே அடுத்த மே மாதம் நடந்த கூட்டத்தின் பொழுது அப்பொழுது எங்களுடைய கூட்டத்தில் இருந்த மாவை சேநாத ராஜா பாராளுமன்ற உறுப்பினர் சரணபவன் பாராளுமன்ற உறுப்பினர் நான் சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வளவு பேரும் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அஞ்சூறு பேர் சிங்கக்கூடியோடு வந்து எங்களுடைய காரியாலயத்தை தாக்கினார்கள் அப்பொழுது ஏன் தயாஸ்ரீ ஜெய்சர கலைக்கலை அப்பொழுது ஏன் சாமர சம்பத் கலைக்கையில் அப்பொழுது ஏன் இந்த அம்பிகா சத்முநாதன் கலைக்க இல்லை ஏன் அப்பொழுது இந்த சுரேஷ் சுரேமச்சந்திரன் கலைக்கு இல்லை இப்பொழுது ஏன் ஸ்ரீதரன் மீது இவர்கள் எல்லாம் பஞ்சம் பார்க்கிறார்கள் ஏன் இவர்கள் ஸ்ரீதரன் மீது இப்பொழுது பாய வேண்டிய தேவை என்ன இவர்களுக்கு எல்லாருக்கும் தேவை ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரனை அரசியலில் இருந்து அனுப்ப வேண்டும் என்று கொஞ்சம் பேர் நினைக்கிறார்கள் அதே போல எங்களுடைய கட்சியிலும் சில பேர் நினைக்கிறார்கள் பழி வாங்கி அவரை ஏதோ ஒரு குற்றம் சொல்லி வெளியிலே விட்டு அந்த பதவியை தாங்கள் பிடித்துக் கொள்ள அவர்கள் நினைக்கிறார்கள் ஆனால் அது ஒரு பகல்கனவாக இருக்கும் என்னுடைய மக்கள் நிமிஷம் என்னுடைய மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் நான் இந்த உயர்ந்த சபையினூடாக கௌரவ பிரதி சபாநாயகர்களே நான் ஒன்று உண்மையை சொல்ல விரும்புகிறேன் எனது மக்களுக்கான செய்தியை எனது மக்களுக்கான பணியை நான் மிகவும் நேர்த்தியோடு செய்திருக்கிறேன் இப்பொழுதும் நான் தெளிவாக சொல்லுகிறேன் எந்த வங்கியிலே எவ்வளவு காசு வைப்பிடப்பட்டிருக்கிறது ஸ்ரீதரனுக்கு என்ன சொத்துக்கள் இருக்கிறது ஸ்ரீதரன் ஒரு பாருக்கு சிபார் செய்தாரா என்று தயவு செய்து நீங்கள் ஒரு சபாநாயகராக ஏன் அதனை உடனே விசாரணை செய்து உறுதிப்படுத்த முடியாது அப்படி என்றால் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பலம் என்ன ஏன் நீங்கள் இவ்வளவு நாளும் செய்ய முடியாமல் இருக்கிறீர்கள் அவை என்னை வைத்து அரசாங்கமும் ஏதோ அரசியல் செய்ய நினைக்கிறது அதே போல எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்களும் சரி எங்களோடு இருக்கிறவர்களும் சரி என்னை பழிவாங்குவதற்காக அல்லது மக்களிடமிருந்து அந்நியப்படுத்துவதற்காகத்தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறதா இதுக்கு ஒரு நீதி வேண்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன் நீங்கள் என்னை உறுதிப்படுத்தி நீதியை நிலைநாட்டுங்கள் என்று ஆறு மாதமாக இருக்கிறது சஞ்சய் மாவத் சொல்லி அதுக்கு பிறகு முறைப்பாடு செய்தி ஒரு மாதம் முடிந்திருக்கிறது இந்த சபையில நேற்று மிகப்பெரிய பொய்களை ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதியான தயா ஸ்ரீ சொல்லி இருக்கிறார் இவர்கள் உண்மையில்தான் இதரையும் இந்த சபையை ஏற்படுத்தக் கூடாது ஆகவே நான் தயவு செய்தி உபசப பிரதி சபானவர்களே உண்மையை வெளிப்படையாக உடனே கொண்டு வாருங்கள் என்பதை பகிரங்கமாக இந்த சபையினோடாக வேண்டுகிறேன் அர்சரவ் பட் பிரிங் ஆஃப் இட் ம் தொற்றி ரெண்டு ரெண்டு அதே நேரத்தில் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டு தொடர்பாக தங்களுக்கு இதை முன்வைக்க வேணும் இதில் எங்களுடைய கோட் ஆஃப் எதிக்ஸ் ஒன்று இருக்கிறது தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டுக்கும் இருபத்தொம்பது ரெண்டு அது வரும் அதில் பதினெட்டாவது பத்தொன்பதாவது விடயத்தையும் வாசிக்கிறேன் உறுப்பினர் வரும் பகிரங்க கொள்கை தொடர்பான வெடிந்தான் தவிர அவருக்கு பண ரீதியான அக்கறை கொண்டுள்ள வெடி தொடர்பிலான கேள்வி ஒன்றின் மீது வாக்களித்தல் ஆகாது முதலாவது ரெண்டாவது எவரேனும் உறுப்பினர் பாராளுமன்றத்தினால் அல்லது அதன் ஏதேனும் குழுவினால் கருத்தில் எடுக்கப்படும் ஏதேனும் விடயன் தொடர்பில் நேரடியாக அல்லது மறைமுகமாக ஏதேனும் தனிப்பட்ட அல்லது பண ரீதியான அக்கறையை கொண்டுள்ள போது அத்தகைய உறுப்பினர் பதிவேட்டில் அத்தகைய அக்கறை பதிவு செய்யப்பட்டுள்ள நிகழ்வு எவ்வாறு அத்தகைய அக்கறையின் தன்மையை வெளிப்படுத்தல் வேண்டும் அத்துடன் விற்பனையினால் அத்தகைய செய்தால் ஒழிய சபையில் அல்லது குழுவில் இடம்பெறும் ஏதேனும் விவாதத்தில் பங்கு பெற்றதால் ஆகாது ஐயா தயவு செய்த என்னுடைய சிறப்புரிமை இது இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் சிறுபான்மை கட்சிகள் நான் ஒரு கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் சிறுபான்மை கட்சிகள் என்ற அடிப்படையில் நான் தலைவராக இருக்கும் போது சம்பந்தப்பட்ட சிறிதர நபர்கள் எங்களை பிரதிநிதி அரசியலமைப்பு சபையிலே பிரதிநிதிப்படுத்திக் கொண்டு இவருடைய பணக்கூட கொடுக்கல் வாங்கல் வழக்குகள் இருக்கின்ற போதும் இவர் வழக்கு போடுவது இவர் வாக்கு போடுவது எங்களை போன்ற சிறுபான்மை கட்சி தலைவர்களை அவமதிக்கின்ற செயலாகும் ஆகவே இதை தாங்கள் சிறப்புரிமைக்கு கொண்டு வர நான் கடிதம் மூலம் தருகிறேன் நன்றி நோட்டீஸ் என்னுடைய பெயரை அவர் பாவித்திருக்கிறார் ஏற்கனவே அவர் இந்த பாராளுமன்றத்தில் என்னை பற்றி பிழையான பொய்யான தகவல்களையும் அவர் சொல்லியிருக்கிறார் ஆகவே நான் சுயாதீனமாக நேர்மையோட எனக்கு அவர் வாக்களிக்கவும் இல்லை நான் தேர்தல் மூலம்தான் இந்த பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டு இந்த அரசியலமைப்பு குழுவிலே அரசியலமைப்பு இரவிலே இருக்கிறேன் ஆகவே என்னுடையது நியாயமானது தர்மத்தின் பாட்பட்டது அறத்தின் பாட்பட்டது ஆகவே நீங்கள் உண்மையை கண்டறித்து விசாரணையை செய்து நீதியை நிலைநாட்டினர் பதினாறாவது யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்று காலை பத்து மணிக்கு யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் ஆரம்பமானது இந்த வர்த்தக கண்காட்சி நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய மூன்று தினங்கள் நடைபெறவுள்ளது காலை ஒன்பது முப்பது யாழ்ப்பாணம் டில்கோ தனியார் விருந்தினர் விடுதியில் ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற்று விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு வர்த்தக கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி யாழ்ப்பாண வர்த்தக தொலைத்துறை மன்றத்தின் நிர்வாக இயக்குநர் கே விக்னி

நாடு தழுவிய ரீதியில் அரசு மருத்துவ அதிகாரிகள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் யாழ்ப்போதனா வைத்தியசாலை வைத்தியர்களும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர் இன்று காலை எட்டு மணி முதல் நாற்பத்தெட்டு மணித்தியால் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் வைத்தியர்கள் ஈடுபட்டுள்ளனர் சுகாதார அமைச்சு வழங்கிய இணக்கப்பாடுகளை நிறைவேற்ற தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பு இடம்பெற்று வருவதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது இதன் காரணமாக யாழ்ப்போதனா வைத்தியசாலையில் வெளிநோயாளர் பிரிவு இயங்கவில்லை அதனால் தொலை தூரங்களிலிருந்து வருகிறந்த நோயாளர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு திரும்பிச் சென்றுள்ளனர் लणार காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாடுகளை விசாரணை செய்யும் இந்த ஆண்டுக்கான விசாரணை மேற்கொள்ளும் பணி கிளிநொச்சியில் இன்று ஆரம்பமானது நேற்றைய தினம் பவுனியாவில் விசாரணைகளை மேற்கொள்ளும் அலுவலகர்களுக்கான செயலமர்வு நீதியமைச்சர் தலைமையில் நடைபெற்ற நிலையில் இன்று விசாரணைகளை மேற்கொள்ளும் பணி கிளிநொச்சியில் ஆரம்பமானது காணாமல் போன ஆட்கள் பற்றிய கிளிநொச்சி பிராந்திய அலுவலகத்தில் கிடைக்கப்பெற்ற நூற்றி பன்னிரெண்டு முறைப்பாடுகள் இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் தலைவர் சட்டத்தரணி மகேஷ் கட்டுலந்த தலைமையில் மாவட்ட செயலக திறன்புறுத்தி மண்டபத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன <laughs> என்னுடைய மகன் செல்வராஜா ஸ்ரீஸ்குமார் எம்ஓடி நம்பர் எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ரிஸ்டர் பூப் நம்பர் அறுநூத்தி ஒன்பது டி என்னுடைய மகன் உயிருடன் தான் இருக்கிறார் என்று சொல்லி வவுனியா சி கேம் ஆபீஸ்ல இருந்து எனக்கு அந்த தகவல் தெரியப்பட்டிருக்கு இப்ப பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தகவலை நான் ஆவாயித்திருக்கிறேன் இப்ப தற்போது அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறேன் வெங்கட நாட்டின் ஜனாதிபதி பிரதமர் எல்லாருக்குமே தெரியப்படுத்திய பின்னப்பம் செய்திருந்தேன் அவர்கள் எங்களுக்கு பதில் அனுப்பி பாதுகாப்பு அமைச்சுக்கு தெரியப்படுத்தி இருப்பதாகவும் உங்களுக்கு அதுக்குரிய பதில திறமன்றும் எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள் அந்த அதுக்குரிய ஆவணங்கள் வந்து எனக்கு இருக்கிறது ஆனா என்னுடைய மகனும் பாதுகா அமைச்சு கூட இன்று வரை எனக்கு அதுக்கான தகவலும் தெரியலையண்டா மத்த யார்தான் ஆஹ் மற்ற யாராலும் இது செய்ய முடியாது அப்ப நாங்கள் இங்க வாரது கூப்பிவிடம் வாரது அஹ் ஒரு பதிவை எடுக்கிறது நாங்க போறது அப்ப நாங்கள் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு துன்பத்தோடு வாழ்ந்து இருக்கிறோம் எங்களை பிள்ளைகள ஞாபகத்தை அவைகள் நினைப்பூட்டி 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 எங்களை ஒரு மன உளைச்சலுக்கு கொண்டிருக்கணும் இதுதான் அவையில் செய்கிற வேலையே தவிர இதால எந்த பிரியோசனவும் நடக்க ஏற்படும் என்று நான் விரும்பவில்லை தெரிய இல்லை ஏனென்று சொன்னா இது எனக்கு இப்ப ஐம்பத்தி ஒன்பது வயசு என்னமோ ஒரு நாலு வருஷமோ ரெண்டு வருஷமோ நான் இறந்து விடுவேன் இறந்தா என்னுடைய மகனுக்கான சாட்சி அளிக்கப்படும் சாட்சி இல்லை அதோட என்னுடைய மகன் பிரச்சனை முடிஞ்சுவிடும் இதுதான் இந்த மண்ணில நடக்குமே தவிர இதுக்கு நியாயபூர்வமான எந்த ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்காது இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மற்றவர்களுக்கு என்னவோ எனக்கு தெரியாது ஏனென்றாண்டே பதினாறு வருஷம் ஆகிவிட்டது பதினாறு வருஷமா இங்க பிள்ளையில தேடினமோ ஆஹ் இங்க போல்ஸ் இருக்கு ராணுவம் இருக்கு எல்லாமே இருக்கு உங்க போதிய அளவிலே இருக்கு அவர்கள் இங்க என்று தேடி பார்த்தோம் இங்க பிள்ளைகள் எங்க இருக்கிறார்களோ இல்லையோன்றது எங்களுக்கு அவர்கள்லாம் சொல்லணும் அதை விட்டுட்டு நாங்கள் எங்க தேடுறது கொஞ்சம் வாங்க பார்த்தோம் அழுவாங்களோ பார்த்தோம் அப்ப அங்கே எல்லாம் எங்களோட மகனை காணவில்லை ஆனா என்னுடைய மகன் பம்பமடு மடுமுகாம தடுத்து வச்சிருக்கிறதா தான் எங்களுக்கு விளக்கம் தந்தவன் அங்க போன போது எங்க பிள்ளைகள் பந்து விளையாடி கொண்டு இருக்கிறாங்க ஆனா அவர்கள் எங்களை கிட்ட போக அனுமதிக்கல அப்ப அதனால நாங்க பார்க்க முடியாம போயிட்டு நாங்க திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம் அப்ப என்னுடைய மகன் இன்று வரையும் உயிரோடு இருக்கிறார் என்ற நான் வாழ்ந்து வருகின்றேன்